மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்களின் சிறப்பு கட்டுரையுடன் ஆழி பதிப்பகம் வெளியிடும் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீளும் மக்களாட்சி நூலை செப்டம்பர் இருபது வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் மாண்புமிகு அமைச்சர் udhayanithi stalin அவர்கள் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார். அனைவரும் வருக.
U two Brutus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த நேர்காணல் பகுதியில் நம்மோடு விவாதிக்க இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர், பதிப்பாசிரியர் aazhi senthilnathan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கங்க.
மீளும் மக்களாட்சி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த புத்தகத்தினுடைய ஒரு சாரம், இதனுடைய முக்கியத்துவங்கிறது என்ன?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலுடைய முடிவுகள் வந்து உங்களுக்கெல்லாம் தெரியும். பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணி கூட்ட கூட்டணி அமைப்பான என்டிஏ வந்து ஆட்சியை பிடிச்சாலும் கூட ஒரு அவங்க நினச்சாங்கல்ல நானூறு சீட்டை நாங்கள் எடுத்துருவோம், ஒரு பெரிய ராமராஜ்யத்தை அமைச்சிருவோன்னு. அது நடக்காமல் அவங்க வந்து ஏதோ ஜஸ்ட்டு தப்பிச்சோம் அப்படின்ற நிலையில் வந்து அவங்க ஆட்சி அமைச்சாங்க. எதிர்கட்சிகள் இந்தியா கூட்டணிங்கிறது நல்ல ஒரு எண்ணிக்கையை வந்து பெற்றது. என்னதான் bjp ஜெயித்தாலும் அவங்க வந்து ஒரு தோல்விகரமான நிலைக்கு தான் தள்ளப்பட்டாங்க. இந்தியா கூட்டணி தோற்று போனாலும் கூட அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை, தார்மீக ரீதியான வெற்றியை அவங்க தான் பெற்றாங்க அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு சூழல் பார்த்தோம். பாஜக தான் பெரிய அளவுக்கு வெற்றி பெறும், அவங்க நினைக்கக்கூடிய நானூறு சீட்லாம் அவங்க எடுத்துருவாங்க அப்படின்னு எல்லா ஊடகங்களும் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பில் கூட நானூறு நானூறு நானூறுன்னு வாரி வழங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் வந்து அவங்களால அந்த அளவுக்கு போக முடியல. இதுக்கு பின்னாடி என்ன இருந்தது, ஏன் அந்த தேர்தல் முடிவுகள் அப்படி இருந்தன அப்படிங்கிறத வந்து ஒரு விரிவாக ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஒரு பதிப்பகமாக ஆழி பதிப்பகமும் ஊடகமாக பேரலை தொலைக்காட்சியும் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய வேலைகளுடைய ஒரு ஒரு புது பரிமாணம் தான் அந்த முயற்சி. அப்போது வந்து தலைவர்களையும் பத்திரிகையாளர்கள், அறிஞர்கள் இவங்கெல்லாம் இதை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் தேடி பார்த்தபோது ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்தியா கூட்டணி எடுத்துக்கொண்ட நடைமுறைப்படுத்திய வியூகங்கள்லாம் ரொம்ப முக்கியமானதாக இருந்தது. குறிப்பாக இந்த தொகுப்பில் நான் ரொம்பவும் முக்கியமான விஷயமாக பார்க்கறது, தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் வந்து இந்த தொகுப்புக்காகவே ஒரு சிறப்பான பிரத்யேகமான ஒரு கட்டுரை ஒன்று கொடுத்துருக்கிறார். அதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு இந்த மாற்றத்தில் என்ன, எப்படி வந்து அந்த வியூகத்தை வகுத்தோம், எப்படி வந்து தொடர்ச்சியாக அதில் பயணிக்க போகிறோம் அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் தலைவர் ப சிதம்பரம், தேர்தல் நேரத்தில் காங்கிரஸோட வேலை செய்தாலும் நீண்ட காலமாக தேர்தல் ஆய்வுகளில் மிக முக்கியமான நபராக அறிக்கை அறியப்பட்ட யோகேந்திர யாதவ், இப்படி பல பேருடைய கட்டுரைகள் வந்து இதில் இடம்பெற்றிருக்குது. விசிகாவினுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார், இப்படி பல பேருடைய கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கு. அடிப்படையில் வந்து இதனுடைய சாராம்சம் அப்படின்னு நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்றை மக்கள் தான் உருவாக்குகிறார்கள்னு பொதுவாக சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த வார்த்தையோட இம்பார்ட்டன்ஸ் புரியவே புரியாது. வரலாற்றை எப்பவுமே தலைவர்கள் தானே உருவாக்குறாங்க, ரொம்ப திறமையான சக்தி வாய்ந்த தலைவர்கள் நினச்சதெல்லாம் நடக்குதே அதனால வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, இந்த தேர்தலில் சாதாரண மக்கள் modi அரசாங்கத்தை எப்படி நிராகரித்தார்கள், எப்படி வந்து மாற்றை வந்து உருவாக்குனாங்க, அந்த அடிப்படையான மாற்றம் எப்படி எங்கே எப்படி செயல்பட்டதுங்கிறது தான் நாம் அதில் பேசியிருக்கிறோம்.
இல்லை, குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரு பகுதி என்ன அப்படின்னா, பொதுவாகவே தமிழ்நாடு அரசியல் களத்திலோ இல்லை மக்கள்கிட்டயே ஒரு பரவலாக பேசப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம என்ன வேணால் பேசலாம் இங்கே அரசியல், ஆனால் வந்து வடக்கு பகுதியில் வந்து பாஜகவுக்கு தான் ஓட்டு போடுவோம், அவங்க வந்து பாஜகவை தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணோட்டம் இருந்தது.
ம் ம் ம்
அது வந்து பேரலையில் நான் கவனிச்ச வந்து விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பாக அந்த என்ஹெச் டுவெண்ட்டி ஃபோர் அந்த பகுதியில் வந்து அந்த பகுதியெல்லாம் போய் ஆய்வு செஞ்சு இது பண்ணாங்க.
ம்
ஸோ அதுவும் குறிப்பிட்டு இந்த புத்தகத்தில் இருக்குது. அப்போது வடக்கில் என்ன மாதிரியான மாற்றங்கள், அது பாஜக எதிர்த்து எப்படி இருந்தது அப்படின்ற மாதிரியான அந்த அனுபவங்கள்லாம்.
இல்லை, ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து ரெண்டு குறியீடுகளாக சொல்லலாம். ஒன்று, இந்த தொகுப்பில் தோழர் யமுனா ராஜேந்திரன் துருவ் ராத்தி அப்படிங்கிற ஒரு யூடியூபருடைய, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தேர்தல் நேரத்தில் இந்தியா முழுக்க மிக அதிகமாக பார்க்கப்பட்டது துருவ் ராத்தியினுடைய வீடியோக்கள் தான், அவருடைய ஹிந்தி வீடியோக்கள். அதை பற்றி ஒரு அருமையான கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பேரலை தொலைக்காட்சியில் மில்டன் இந்திரகுமார் இவங்கெல்லாம் வட இந்தியாவுக்கு சென்று நேரில் கண்கூடாக பார்த்ததை பதிவு செய்ததை பற்றி ஒரு கட்டுரை இருக்குது. என்ன விஷயம்னா, குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு வேலையை செஞ்சாங்க. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வருமானால் இந்திய அரசியல் சாசனம் ஒழிக்கப்பட்டு விடும். ஏன்னா பாஜக அதை ஓப்பனாக சொன்னாங்க, நாங்கள் மறுபடியும் நானூறு சீட்டு பெற்று வந்தோம்னா அரசியல் சாசனத்தை திருத்தி எழுதுவோம், ராமராஜ்யத்தை பிரகடனம் செய்வோம்னு அவங்க வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. இவங்க ஒன்றும் புதுசாக குற்றம் சாட்டல, bjp தான் சொல்லுச்சு நாங்கள் வந்தால் இதை செய்வோம், ஏற்கனவே டிராஃப்டெல்லாம் தயாரெல்லாம் சொன்னாங்க, புது புது சாசனத்துக்கான டிராஃப்டெல்லாம் தயார் பண்ணிட்டோன்னு. அந்த உண்மையை மக்கள் மத்தியில் வந்து சரியான நேரத்தில் ராகுலும் அகிலேஷ் யாதவும் கொண்டு சென்றார்கள். அதன் காரணமாகத்தான் வந்து மிகப்பெரிய மிக முக்கியமான மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் வந்து bjp க்கு ஒரு பெரிய செட்பேக் வந்தது. அப்போ தமிழ்நாட்டிலேருந்து பார்க்கும்போது வட இந்தியாவில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு முட்டாள்களை போலவும் அவங்க வந்து எப்பவுமே வந்து bjp தான் ஓட்டு போடுவாங்கன்ற அடிப்படையிலையும் எப் இந்த மாதிரியான பிரச்சாரம் வந்து இங்கே இருக்குது. நாம கூட சில சமயங்களில் கோபத்தில் சொல்லி விட்றவனுங்க இப்படி பண்ணுறானுங்களே அப்படின்னு. ஆனால் உண்மை என்னென்னா, இந்த முட்டாள்தனம் எல்லா மாநிலங்கள்லையும் இருக்குது, தமிழ்நாட்டிலும் ஒரு நாளில் இருந்திருக்கு. எப்பவுமே இப்படி தான் அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. பாஜக மாநிலத்திலையும் ஆட்சி செய்து, உத்தரப்பிரதேசத்தில் மாநிலத்திலையும் ஆட்சி செய்து, மத்தியிலையும் ஆட்சி செய்து, டபுள் என்ஜின் சர்க்கார் அப்படின்லாம் சொன்னாங்க.
அங்கே யோகி ஆதித்யநாத் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான லீடராக அவர் மீறி எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் சாதாரண மக்கள் வந்து எப்படிப்பட்ட தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கட்சிகள் வந்து சரியாக மக்கள் மத்தியில் போய் வேலை செய்யணும்.
அயோத்தியிலேயே சமாஜ்வாதி பார்ட்டி.
அயோத்தியிலே வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு செட்பேக் ஏற்பட்டது. அப்போ கட்சிகள் வந்து தங்களுடைய கடமையை சரியாக செய்யாமல் மக்கள் வந்து என்ன செய்வாங்க? ஆனால் ஒரு உண்மை உண்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் modi சொன்னது என்னன்னா, நாங்கள் வளர்ச்சியை தரோம், விகாஸ் புருஷ் அப்படின்னு சொன்னாங்க, வளர்ச்சியின் நாயகன், நாங்கள் உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை தரோம்னு தான் ஓட்டு கேட்டாங்க. வளர்ச்சி அடையாத மாநிலங்களான இந்தி பெல்ட் மாநிலங்களில் அதுக்கு ஒரு வரவேற்பு இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் சரியாக வளர்ச்சியை கொடுக்கலன்ற கோபம் இருந்தது, அதனால் போட்டாங்க. வளர்ச்சியை கொடுத்தாரா modi? வளர்ச்சியை கொடுக்கல. அதன் காரணமாக இவங்க வளர்ச்சின்னு சொன்னாங்க, அந்த வளர்ச்சி ஒன்றும் நடக்கலை. ஆனால் வேறு விதமான அரசியல் தான், வெறுப்பு அரசியல் தான், மதவாத அரசியல் தான் நடக்குது, ஜாதியை பிரித்து கையாளக்கூடிய அந்த வேலையை தான் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியும் போது அந்த மனமாற்றம் நடக்குது. அதனால தான் சொல்கிறேன், மக்கள் தான் வரலாற்றை உருவாக்குகிறார்கள் அப்படிங்கிற அந்த அந்த எண்ணம் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அதே போல் தான் மகாராஷ்டிராவில் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப புத்திசாலிங்க bjp காரங்க, க்ளீன் ஸ்வீப் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க. அங்கேயும் அடி. இப்போ அங்கே தேர்தல் நடத்துவதற்கு கூட பயந்துட்டு இருக்கிறாங்க. சில இடங்கள்ல அவங்க ஜெயிச்சிருக்காங்க, நான் அதை மறுக்கவே இல்லை. ஆனால் எப்படி ஜெயிச்சிருக்காங்கன்னா நிறைய கேள்விகள்லாம் கூட இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ அடிப்படையில் என்னென்னா, எதிர்கட்சிகள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டதுனால இந்த அளவுக்கு வந்து பாஜகவினுடைய வெற்றி மட்டுப்படுத்தப்பட்டது. ஒருவேளை இந்தியா கூட்டணி தமிழ்நாடு முதலமைச்சர் முன்பு சொன்ன கருத்துக்களை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு ஆண்டுக்கு முன்பிலிருந்து இன்னும் தீவிரமாக வேலை செஞ்சிருந்தாங்கன்னா தேர்தல் முடிவிலே கூட மாறி இருந்திருக்கலாம். ஆனால் அட்லீஸ்ட் வந்து சம்திங் is better than நத்திங்கிற நிலையில இப்போ நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ நீங்கள் முன்னாடியே பேசும்போதும் குறிப்பிட்டிருந்தீங்க, இது வந்து பாஜகவிற்கு வந்து ஒரு தோல்விகரமான வெற்றி தான் அப்படின்னு. இப்போ இப்போ முதல்வர் அவருடைய கட்டுரையிலும் கூட அதை குறிப்பிட்டிருக்கிறாரு. நாங்கள் இந்தியா கூட்டணி அப்படிங்கிறதோடைய ஒரு மாடலாக நாங்கள் எதை காட்டணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் தொடர்ந்து நாங்கள் எல்லோரும் எதிர்கட்சிகள்லாம் ஒற்றுமையாக இருந்து ஒரு கூட்டணி அமைச்சு அது தொடர்ந்து வெற்றிகளை நாங்கள் காட்டியிருக்கிறோம். இதை மாடலாக எடுத்து தான் பாருங்கள், இந்திய அளவில் எதிர்கட்சிகள் கூடணும் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றியை சாத்தியப்படுத்த முடியும்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இந்திய கூட்டணி அதில் மிகவும் திறமையாக இப்போ வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்த நொடி வரையில் வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் தான் போயிட்டுருக்கு. எதிர்காலத்தில் என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சோம்னா ரொம்ப நெகட்டிவாக எனக்கு எதுவும் தெரியல. காரணம், பாஜகவினுடைய தேசிய முன்னணி கூட்டணி இருக்குல்ல, அந்த கூட்டணி அதில் இருக்கக்கூடிய அங்கங்களாக இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து எப்படி அவங்க டீல் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அது கூட்டணியாகவே இல்லை. ஒரு ஒரு கட்சி பாஜகவுக்கு கூட்டணியில் போச்சுன்னா அந்த கட்சியே அழிப்பது தான் பாஜகவினுடைய, அதாவது அவங்க வியூகம்னு சொல்லுவாங்க, பட் அதனுடைய குணாம்சம் அது. சிவசேனாவை அப்படி தான் டீல் பண்ணாங்க, ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சி, அப்புறம் வந்து உங்களுக்கு நிதிஷ்குமார் கட்சிகள்லாம் கூட அப்படி தான் டீல். அப்போ இங்கே தமிழ்நாட்டில் அதிமுக அப்படி தான் அவங்க வந்து அவங்க பழகுனாங்க. ஆனால் சில இடங்களில் நிதிஷ்குமார் போன்றவர்களுடைய கம்ப்ளீட் சுயநலத்தின் காரணமாக அவர் ஓட்டிகிட்டு இருக்கிறாரே ஒழிய எந்த கட்சியும் எந்த ஒரு மாநில கட்சியும் விரும்பி என்டிஏல கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு சூழலை இந்த நிமிஷம் வரையில் bjp உருவாக்கலை. bjp யோட கூட்டு சேர்ந்தால் அது அழிவுக்கு சமம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்குது. இன்றைக்கி bjp ஆட்சியில் இருந்தபோது, இங்கே தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது முழுக்க முழுக்க அந்த ஆட்சிக்கு சரணடைந்து வேலை செஞ்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அதன் பிறகு வெளியே வந்த பிறகு தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு உறுதியாக இன்றைக்கி இருக்கிறாங்க. ஏன் இருக்கிறாங்க? அதற்கு முன்னாடி பாஜகவோட அதிமுக கூட்டணி வச்சதே கிடையாதா? வச்சுருக்காங்கல்ல. தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு கட்சியிலுமே அதி பாஜகவோட கூட்டணி வச்சுருக்கிறாங்க. ஆனாலும் இன்றைக்கி நான் போக மாட்டேன்னு அதிமுகவை சொல்ல வைக்கிறது என்னென்னா bjp யுடைய அந்த மனோபாவம். அதனால் என்டிஏ வளர்வதற்கான வாய்ப்பு எனக்கு எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரியல. பட் இந்தியா கூட்டணியை பொறுத்தவரையில் இந்த என்டிஏ அல்லது bjp யுடைய இந்த வேகத்தை மட்டுப்படுத்தி ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறதுனால அந்த கூட்டணி பலமாகத்தான் வந்து மாறும். இன்னும் கூட என்டிஏ கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு இந்தியா கூட்டணிக்கு வந்தால் வருவாங்களே ஒழிய இப்போ ரிவர்ஸில் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு எதுவுமே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இப்போது டெமோக்ரஸி மிகவும் ஒரு ஆபத்தான நிலையில் இருக்குது அப்படின்ற ஒரு நரேஷன் தான் தேர்தல் பிரச்சார டைம்லேருந்து சொல்லப்பட்டுட்டு வந்தது.
ம்
அது பெருமளவில் வந்து வெற்றியும் பெற்றது அப்படிங்கிறது நம்ம பல சர்வேலையும் பார்த்தோம். அதுதான் வந்து இந்த தேர்தலோட வெற்றிக்கு இன்னொரு ஒரு பலமாகவும் அமைந்தது. இப்போது இப்படியான ஒரு வெற்றி ரொம்ப ஒரு நெக் டு நெக் தான் கிடைச்சிருக்குது, ஒரு கூட்டணிக்கு ஆட்சி அமைஞ்சு தான் வந்து இவங்க பயணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு பின்னாடியும் கூட மாநில அரசை அவங்க டீல் பண்ணுற விதம் அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ நேற்றைக்கு கூட முதல்வருடைய பேச்சு வந்து அதை தான் உணர்த்துது. ஏன்னா நிதி ஆதாரங்கள் வந்து நம்ம ரொம்பவும் குறைக்கப்படுது, நம்ம வந்து பல நெருக்கடிகளுக்குள்ளாகி இருக்கிறோம், நம்ம வந்து மேலும் இதில் போராடி அடுத்து இந்த மாதிரியான ஒரு ஒன்றிய அரசை வந்து நீக்கிற வேலையில் நம்ம இறங்குவோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு.
ம்
அது மட்டும் இல்லாமல் இப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அந்த ராஜினாமா இப்போ அது இன்னும் வந்து டெமோக்ரஸி ஆபத்தில் இருப்பது தான் உணர்த்துது.
ம் டெமோக்ரஸின்னு ஆபத்தில் தான் இருக்குது, அதில் ஒன்றும் எந்த சந்தேகமும் இல்லை. ஜனநாயகம் ஆபத்தில் இருக்கிறது என்பதை பெருவாரியான மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் போன தேர்தலே ஒழிய ஜனநாயகத்துக்கான ஆபத்து நீங்கிடுச்சுன்றலாம் வந்து எந்த இதுவும் கிடையாது. இந்தியாவில் அது ஒரு பத்து ஆண்டு காலமாக modi அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை உன்னித்து கவனிக்கிற எல்லாருமே இந்த முடிவுக்கு தான் வர முடியும். அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறது it's not end. நாம் திருப்பி மக்கள் வந்து தங்களுடைய அதிகாரத்தை கையில் எடுத்துக்க முடியுன்றதுக்கான ஒரு தொடக்கம்னு ஒன்றா சொல்லாமே ஒழிய அது முடிவு ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த புத்தகத்தை வந்து நம்ம கொண்டு வரது வந்து நடந்து முடிந்த தேர்தலை பற்றிய ஒன்றும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் கிடையாது. இனிமையும் வந்து நாம் என்ன செய்யணுங்கிற அந்த எண்ணத்தையும் சேர்த்து தான் வந்து இந்த புத்தகங்களில் கட்டுரையாளர்கள் எல்லாருமே பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக முதல்வர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார். இந்த வெற்றியை வந்து நாம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு போகணும்னா எதிர்கட்சி கூட்டணிகள் என்ன செய்யணுங்கிறத பற்றி அவருடைய விரிவான அந்த கட்டுரையை வந்து பதிவு செய்து நான் இன்னொரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஒரு எந்த ஒரு காலத்துலேயும் ஒரு தப்பான கட்சி கூட ஆட்சிக்கு வந்துடலாம் ஒரு நாட்டில், அது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஒரு நல்ல கட்சி சில சமயங்களில் சொதப்பினாங்கன்னு வச்சுங்களேன், மக்கள் கோவப்பட்டு தப்பான கட்சி கூட ஓட்டு போட்டுருவாங்க. ஆனால் அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஒருவேளை மக்கள் வந்து மனசை மாற்றிக்கிட்டு அந்த கட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்பணும்னு முடிவு பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், வீட்டுக்கு அனுப்ப முடியணும். தப்பே நடக்காதுன்னா ஜனநாயகத்தில் எதுவுமே கிடையாது. தப்பு நடந்தாலும் கூட இல்லை இல்லை தப்பு பண்ணிட்டோம், இந்த கட்சி ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முடிவு பண்ணுறாங்கன்னா மறுபடியும் வந்து தப்பான கட்சியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கான நிலைமை இருக்கணும். அதாவது அது ஒரு நாடாளுமன்ற ஜனநாயகமாக நீடிக்கணும், தேர்தல் இருக்கணும், வாக்குகள் போடப்பட்டு எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டு ஒரு கட்சி தோற்று போகுதுன்னு சொன்னால் நாங்கள் தோத்துட்டோங்கிறத ஏற்றுக்கிட்டு அவங்க வெளியே போகணும். இதுதான் வந்து நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் ரொம்ப முக்கியமானது. எப்பவுமே மக்கள் தப்பு செய்ய மாட்டாங்கன்னோ அல்லது வந்து நல்ல கட்சிகள்னு சொல்ல நினைக்கிற கட்சிகள் கூட தப்பு பண்ணாதனோ எல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்தியாவில் வந்து அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கிற வரையில் நாம் தப்பு பண்ணால் மக்கள் தங்களை நம்ம தண்டிப்பாங்க அப்படிங்கிற பயம் இருக்கிற வரையில தான் இது ஜனநாயக நாடு. அந்த பயத்தை இந்த தேர்தல் கொடுத்துருக்கா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிந்து இருபத்தி நாலு தேர்தல் முடிந்து பிரதமர் பதவி ஏற்கும்போது அவருடைய பேச்சும் உடல் மொழியும் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சது. முகத்தில் வந்து அப்படி ஒரு இருள் சூழ்ந்திருந்தது.
அவ்வளோதான்.
ஒரிசாவில் ஜெயிச்சதுனால ஜெகநாதரையும் இங்கே ஆந்திராவில் கொஞ்சம் ஜெயிச்சதுனால ஆந்திர பிரதேசத்தையும் அவர் வந்து மிகைப்படுத்தி பேசக்கூடிய நிலையில தான் வந்து அவர் இருந்திருந்தார்.
ஜெய் ஸ்ரீராம்ங்கிறதை விட்டு
ஜெய் ஸ்ரீ ஆமாம் ஜெய் ஜெகநாத்துக்கு போயிட்டார். என்ன இங்கே தோற்று போயிட்டு அங்கே வந்து கடவுள் மேலே கோவம், என்னை தோக்கடிச்சல ஜெய் ஸ்ரீராம் சொல்ல மாட்டோம் போ, எனக்கு ஒரிசாவில் தான் ஓட்டு போட்டாங்க ஜெய் ஜெகநாத். எவ்வளோ கே பா கேட்குறதுக்கே ரொம்ப வேடிக்கை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு பயம் காட்டியிருக்குது. அதாவது முடிஞ்சு போச்சு, இனிமேல் நாங்கள் தான், இனி என்றென்றைக்கும் எங்களுடைய ராஜ்யம்தான் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் அவர்கள் நினைத்து கொண்டிருந்த அதே மண்ணிலே அதே அயோத்தி மண்ணிலே தோல்வி அடையும் போது இந்த மக்கள் தீர்ப்புங்கிறது எவ்வளவு பலமானதுங்கிறது புரிஞ்சுக்கிறாங்க. அதனால தான் இந்த இந்த புத்தகத்திலே நாங்கள் வந்து இரண்டாவது தலைப்பாக மீளும் மக்கள் ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். மக்களாட்சி முழுக்க மீண்டு வந்துல்லை, ஆனால் மக்கள் மீண்டும் வந்து ஆனாலும் நான் தாண்டா எஜமானன் பார்த்துக்கோ அப்படின்னு திருப்பி சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் விஷயம். இந்த இது இந்த உணர்வும் இந்த சூழலும் இருக்கிற வரையில் வந்து நம்ம நாட்டை காப்பாற்றிடலாங்க. எந்த ஒரு தவறு நடந்தாலும் திருத்திட முடியும். தவறு நடந்தால் திருத்தவே முடியாதுன்ற நிலைமை உருவாகுமானால் அதுதான் டேஞ்சர்.
தொடர்ந்து இந்த புத்தகம் இன்னும் என்னென்ன விவாதங்களை ஏற்படுத்த இருக்குங்கிறத பார்ப்போம். இப்படியான ஒரு புத்தகத்தை பதிப்பு கொண்டு வந்திருக்காங்க.
இந்த இருபதாம் தேதி மாலை வந்து சென்னையில் இந்த புத்தகத்துக்கு ஒரு வெளியீட்டு விழா வச்சுருக்கிறோம். அமைச்சர் udhayanithi stalin அவர்கள் வந்து இந்த புத்தக வெளியீட்டுக்கு வராரு. அந்த வெளியீட்டு விழாவுக்கு அனைவரும் வரணும்னு சொல்லிட்டு உங்கள் மூலமாக நான் கேட்டுக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த வெளியீட்டு விழாவில் வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் விஜய்சங்கர் போ போன்ற ஜென்ராம் போன்ற பத்திரிகையாளர்கள், தீஸ்தா செதல்வத் போன்ற சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டுங்க, மற்றொரு அரசியல் இளம் அரசியல் தலைவரான ஆலு ஷானவாஸ், இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. அதை விட முக்கியமாக அடுத்த தேர்தலை நோக்கி நகர்வதற்கான சிந்தனையை நேற்று வந்து முதல்வர் திமுக பவள விழா நிகழ்வில் வந்து அதற்கான கமாவை போட்டிருக்கிறாரு. அதை பற்றியும் பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மேடையாக அது இருக்கும்னு நான் நம்புகிறேன். அவசியமாக.
கண்டிப்பாக இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை செலவு செய்து எங்களுக்கான பல கருத்துக்கள் வந்து பதிவிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் சிறப்பு கட்டுரையுடன் ஆழி பதிப்பகம் வெளியிடும் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மீளும் மக்களாட்சி நூலை செப்டம்பர் இருபது வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு சர்பிட்டி தியாகராயர் அரங்கில் மாண்புமிகு அமைச்சர் udhayanithi stalin அவர்கள் வெளியிட்டு சிறப்புரையாற்றுகிறார். அனைவரும் வருக.